Welcome to Millennium Tamil Academy. இந்த வீடியோவில் ஒரு சூப்பரான அரசு நிறுவன வேலைவாய்ப்பு பற்றி தான் பார்க்க போகிறோம். அசிஸ்டன்ட் ஆஃபீஸர் சேஃப்டி அப்படிங்கிற பதவிக்கு தான் நோட்டிஃபிகேஷன் கொடுத்துருக்காங்க. இதில் மொத்தமாக ஐம்பது வேகன்சிஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த சூப்பரான வேலைக்கு என்ன கல்வி தகுதி, யாரெல்லாம் விண்ணப்பிக்கலாம், எப்படி நாம் அப்ளை பண்ணுறது, எல்லா தகவலையும் இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். ஸோ இந்த வேலைவாய்ப்பு பற்றி தெரிஞ்சுக்க இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலில் வரக்கூடிய latest government job, government schemes பற்றின அப்டேட்லாம் நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த யூஸ்ஃபுல்லான வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். ஸோ இப்போ இந்த வேலைக்கான அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன் கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய தகவல்களை நம்ம பார்க்கலாம். ஸோ இதுதான் இந்த வேலைக்கான official notification. N T P C Limited, Government of India Enterprises. So இவங்க தான் இந்த நோட்டிஃபிகேஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த பதவியின் பெயர் அசிஸ்டன்ட் ஆஃபீஸர் சேஃப்டி. ஸோ இந்த பதவிக்கு தான் நோட்டிஃபிகேஷன் வெளியாகிருக்கு. இதில் மொத்தமாக ஐம்பது வேகன்சிஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த பதவிக்கு தகுதி என்ன அப்படின்றத நம்ம பார்க்கலாம். Full time engineering degree in mechanical, electrical, electronics, civil, production, chemical, construction, instrumentation from recognised university. So இந்த மேலே குறிப்பிட்ட அந்த பாடப்பிரிவில் வந்து ஃபுல் டைம் இன்ஜினியரிங் டிகிரி பண்ணவங்க விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதில் வந்து அறுபது பர்சன்டேஜ் மார்க் எடுத்துருக்கணும். அது போக with diploma, advance diploma, P G diploma. So இதில் வந்து இண்டஸ்ட்ரியல் சேஃப்டி. ஸோ இந்த இண்டஸ்ட்ரியல் சேஃப்டியில் வந்து diploma, advance diploma, P G diploma பண்ணவங்க ப்ளஸ் டிகிரி பண்ணவங்க இந்த வேலைக்கு விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அப்பர் ஏஜ் லிமிட் வந்து நாற்பத்தி ஐந்து வயது வரைக்கும் இந்த வேலைக்கு விண்ணப்பிக்கலாம். ஓகே, இந்த வேலைக்கான மாத சம்பளம் முப்பதாயிரம் முதல் ஒரு லட்சத்தி இருபதாயிரம் வரை. ஸோ இதில் இந்த ரிசர்வேஷன், அதாவது இந்த ஐம்பது வேகன்சிஸில் என்னென்ன கம்யூனிட்டிக்கு ரிசர்வேஷன் எவ்வளோ அப்படின்றத பார்க்கலாம். அன்ரிசர்வ்டுக்கு மொத்தம் இருபத்தி இரண்டு வேகன்சிஸ் கொடுத்துருக்காங்க. இடபிள்யூஎஸ் ஐந்து வேகன்சிஸ், ஓபிசி பதினான்கு, எஸ்சி ஆறு, எஸ்டி மூணு. ஸோ டோட்டலாக ஐம்பது வேகன்சி. அதில் வந்துட்டு இதில் என்னென்ன கம்யூனிட்டிக்கு எவ்வளோ வேகன்சி அப்படின்றத கொடுத்துருக்காங்க. The this post is not identified for P W B D candidates. So இது வந்து பிடபிள்யூபிடி அந்த கேட்டகரியில் வரக்கூடிய விண்ணப்பதாரர்களுக்கு இந்த வேலை வாய்ப்பானது பொருத்தமாக இருக்காது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Okay, uploading of documents. So நீங்கள் விண்ணப்பிக்கும் போது என்னென்ன டாக்குமெண்ட்ஸ்லாம் அப்லோட் பண்ணணும் அப்படின்ற லிஸ்ட்டு பார்த்தலாம். Class tenth passing certificate, mark sheet for name and date of birth proof. So உங்களுடைய வயது மற்றும் உங்களுடைய பெயர் அதற்கான சான்றிதழாக நீங்கள் வந்து பத்தாம் வகுப்பு மார்க் ஷீட் வந்து நீங்கள் அப்லோட் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆதார் கார்டு, பேன் கார்டு நீங்கள் அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். Details of engineering degree. So உங்களுடைய அந்த டிகிரியில் உங்களுடைய mark, consolidated mark sheet, transcript, all semester mark sheet, degree clear, okay, indicating aggregate percentage of marks on in all semesters. So இந்த உங்களுடைய அந்த டிகிரியில் உங்களுடைய மதிப்பெண் மற்றும் உங்களுடைய அந்த பட்டப்படிப்பு சம்மந்தமான ஆவணங்கள் எல்லாமே வந்து முழுமையாக நீங்கள் அப்லோட் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Marks con conversion formula from the university institute for conversion of marks in C G P A, C G P D G P A, C C G I, C P A etcetera into percentage. Okay, so அந்த அதாவது உங்கள் அந்த நீங்கள் எந்த பல்கலைக்கழகத்தில் படிச்சீங்களோ அவங்களுடைய அந்த கன்வர்ஷன் பண்ணுறதுக்கான அந்த இதை வந்து நீங்கள் அப்லோட் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதெல்லாம் முக்கியமாக வந்து கவனமாக பார்த்துங்க. சேஃப்டி ஓகே, அது போக நீங்கள் வந்து அந்த டிப்ளமோவில் உங்களுடைய final year consolidated mark sheet, transcript clearly indicating aggregate percentage of marks. So இதையும் நீங்கள் வந்து அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். அதுபோக caste certificate for S C, S T, O B C, N C L, E W S as applicable. So நீங்கள் வந்து அந்த என்ன கம்யூனிட்டி இதில் வந்து நீங்கள் விண்ணப்பிக்கிறீங்களோ அதற்குண்டான அந்த கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் வந்து நீங்கள் அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். O B C N C L certificate should be in the central format for the current financial year twenty twenty four twenty five. So இந்த ஓபிசி என்சிஎல் க அந்த சர்டிஃபிகேட் வந்து சென்ட்ரல் ஃபார்மேட்டில் இருக்கணும். அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தைந்து அந்த ஆண்டுக்கான அந்த கரண்ட் ஃபார்மேட்டில் இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதேமாதிரி E W S candidate need to submit current year income assess certificate in the prescribed format. So அதேமாதிரி நீங்கள் இடபிள்யூஎஸ் கேண்டிடேட் அந்த கேட்டகரியில் விண்ணப்பிக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கான இன்கம் அசஸ் சர்டிஃபிகேட் வந்து உங்களுக்கு ப்ரிஸ்கிரைப்டு ஃபார்மேட்டில் இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Okay, based on the okay உங்களுடைய ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலு அந்த வருடத்திற்கான அந்த உங்களுடைய அந்த வருமானத்தை அடிப்படையாக வச்சு பெறப்பட்ட சான்றிதழை நீங்கள் சப்மிட் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகே, அதேமாதிரி candidate should necessarily upload all the documents while applying. Applications with incomplete, insufficient documents are liable to be rejected, not considered for further process. So முழுமையான தகவல்கள் அல்லது தேவையான ஆவணங்கள் இணைக்கப்படாமல் விண்ணப்பிக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த விண்ணப்பங்கள் வந்து ரிஜெக்ட் பண்ணப்படும், அதாவது நிராகரிக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஹெல்த், ஸோ இது வந்து உடல் திறன் வந்து கேட்டிருக்காங்க. அதாவது candidate should have sound health before joining. Candidates will have to undergone medical examination at any of the N T P C hospitals and the decision will be final and binding. No relaxation in health standards allowed. Details medical norms are available on the website of careers N T P C dot co dot I N. So இதுக்கு வந்து இந்த நீங்கள் அந்த தேர்வு இந்த வேலைக்கு தேர்வு செய்யப்படுற பட்சத்தில் உங்களுக்கு வந்து ஒரு மருத்துவ பரிசோதனை இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த மருத்துவ பரிசோதனையில் நீங்கள் வந்து அந்த முழுமையான உடல் திறன் இருக்கணும். ஒருவேளை உங்களுக்கு அந்த திறன், அதாவது உடல் தகுதி இல்லாத பட்சத்தில் உங்களுடைய அதை உங்களை வந்து இந்த வேலைக்கு அனுமதிக்க முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எந்த விதமான தளர்வும் கிடையாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகே, ஜென்ரல் கண்டிஷன்ஸ் பார்த்தலாம். Only Indian nationals are eligible to apply. Okay, all qualification should be from university institution recognised and approved in India. So வந்து நீங்கள் இந்தியாவில் அங்கீகரிக்கப்பட்ட கல்வி நிறுவனங்களில் உங்களுக்கு கல்வி தகுதி பெற்றிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி age, experience requirement, qualification shall be done with the date of receipt of application as mentioned in the advertisement. So உங்களுடைய கல்வி தகுதி இது எல்லாமே வந்துட்டு அவங்களுடைய அந்த date of receipt of application ஆன்லைனில் அப்ளை பண்ணுறதுக்காக கொடுத்து கொடுத்துருக்கக்கூடிய அந்த தேதி பிரகாரம் தான் கணக்கிடப்படும். ஸோ நீங்கள் வந்து அதற்கு பின்னால் வந்து உங்களுக்கு அந்த தகுதி இருக்குது அப்படின்ற அடிப்படையில் நீங்கள் விண்ணப்பிக்க முடியாது.
Okay, candidates claiming the belong to S C S T category shall necessarily have valid E B C. So நீங்கள் கம்யூனிட்டி கேட்ட வைஸில் விண்ணப்பிக்கிறதுக்கு உங்களுக்கு அந்த வேலிடான கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Okay, upper age is relaxed by five years for S C S T candidates and three years for O B C. Relaxation as age ex-serviceman. So உங்களுக்கு வந்து நீங்கள் வயது வரம்பு தளர்வு வந்து எஸ்சி எஸ்டிக்கு ஐந்து வருடமும் ஓபிசிக்கு வந்து மூன்று வருடமும் கொடுத்துருக்காங்க. ஸோ அதேமாதிரி எக்ஸர்வீஸ்மேனுக்கு இருக்குது. ஸோ இது மாதிரி பல்வேறு கேட்டகரிக்கு இருக்குது. நீங்கள் என்ன கேட்டகரியில் விண்ணப்பிக்கிறீங்க, உங்களுக்கான வயது வரம்பு தளர்வு என்ன அப்படின்றத பார்த்துங்க. ஸோ இதேமாதிரி அந்த ஜென்ரல் கண்டிஷன்ஸ் வந்து உங்களுக்கு ஒரு பதினோரு கண்டிஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ அதை முழுமையாக பார்த்துங்க. How to apply, இந்த வேலைக்கு எப்படி நம்ம விண்ணப்பிக்கிறதுன்றதை பார்க்கலாம். Interested candidates should log on to our website career dot N T P C dot co dot I N அப்படின்ற அந்த வெப்சைட்டில் லாகின் பண்ணிக்கோங்க. கேரியரில் போய் செக்ஷன் போயிட்டு okay, visit career section at N T P C for applying. No other means mode of application shall be accepted. So வேறு எந்த விதமான முறையிலும் நீங்கள் இதற்கு விண்ணப்பிக்க முடியாது. ஆன்லைனில் மட்டும்தான் அப்ளை பண்ணணும். அதற்கு உங்களுடைய அஃபிஷியல் வெப்சைட்டை மட்டும்தான் பயன்படுத்த முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த அஃபிஷியல் வெப்சைட் லிங்க் வந்து நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றேன். ஓகே, அப்ளிகேஷன் ஃபீஸ் வந்து முந்நூறுரூபா. The S C S T P W B D X S M category female candidates need not to pay application fee. So அந்த முந்நூறுரூபா வந்து அப்ளிகேஷன் ஃபீஸு. அதில் வந்து குறிப்பிட்ட பிரிவினர், அதாவது எஸ்சி எஸ்டி பிடபிள்யூபிடி எக்ஸ்எஸ்எம் மற்றும் ஃபீமேல் பெண் விண்ணப்பதாரர்களுக்கு வந்து அந்த விலக்கு வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. ஸோ அவங்க வந்து அப்ளிகேஷன் ஃபீஸ் பே பண்ண வேண்டியதில்லை. Payment in offline mode. State Bank of India has been authorised to collect the application fee. So நீங்கள் வந்து ஆன்லைனில் பே பண்ண விரும்பலை, ஆஃப்லைனில் பே பண்ணணும் அப்படின்னீங்கன்னா நீங்கள் வந்து ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியாவுடைய பேங்க் மூலமாக நீங்கள் இது வந்து நீங்கள் இது பண்ணலாம். ஸோ அதற்கான அந்த அக்கௌண்ட் நம்பர்லாம் கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் வந்து அப்ளை பண்ணுறவங்க அந்த அஃபிஷியல் வெப்சைட்டில் அந்த அஃபிஷியல் வெப்சைட்டில் அந்த பேமெண்ட் மோடுக்கான அந்த இதை முழுமையாக பார்த்து நீங்கள் ஆஃப்லைன்லேயோ அல்லது ஆன்லைன்லேயோ அப்ளை பண்ணிடுங்க. So okay, commencement of online application இருபத்தாறு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து லாஸ்ட் டேட் வந்து பத்து பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. ஸோ இந்த தேதி வரைக்கும் நீங்கள் ஆன்லைனில் அப்ளை பண்ணலாம். ஸோ குறிப்பிட்ட அந்த டிகிரி தகுதி இருக்கக்கூடிய, அந்த டிப்ளமோ தகுதி இருக்கக்கூடிய விண்ணப்பதாரர்களுக்கு இது ஒரு அருமையான வாய்ப்பு. இது வந்து ஒரு மத்திய அரசு நிறுவனம், Government of India Enterprises. So இதில் வந்து போஸ்டிங் வந்து ஆல் ஓவர் இந்தியா இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ உங்களுக்கு எந்த மாநிலத்தில் வேணாலும் வேலைவாய்ப்பு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ தகுதியுள்ள விண்ணப்பதாரர்கள் அந்த அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன், அதாவது அஃபிஷியல் வெப்சைட் லிங்க் நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அதில் போய்ட்டு இந்த முழுமையான நோட்டிஃபிகேஷனை பார்த்து விரும்புகிற பட்சத்தில் நீங்கள் அந்த கடைசி தேதிக்கு முன்னால் அப்ளை பண்ணுங்கள்.
ஸோ சூப்பரான இந்த வேலைவாய்ப்பு பற்றி இந்த வீடியோவில் நான் ஷேர் பண்ண இன்ஃபர்மேஷன்லாம் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நான் நம்புகிறேன். இந்த வீடியோ பற்றின உங்களோட வியூஸை கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலில் வரக்கூடிய latest government job, government schemes பற்றின அப்டேட்லாம் நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம்.